Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு நல்ல டேஸ்டியான கொத்தமல்லி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சாதத்து கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நாம் செய்யறது போலவே இதே முறையில் வீட்டில் நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். எல்லாருமே மறுபடியும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக அண்ட் டேஸ்டியாக செய்யக்கூடிய இந்த கொத்தமல்லி சட்னியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2லேருந்து 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயிலுக்கு பதிலாக நல்லெண்ணெய், கடலெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. பருப்புகள் ரெண்டுமே நல்லா வாசனை வர அளவுக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 2 நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பருப்புகள் அதிகமாக கலர் மாறிடாமல் பார்த்துக்கோங்க. இது கூடவே 10 பல் பூண்டை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா இல்லைனா காஞ்ச மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகம் பிடிக்கும்னா 5 மிளகாய் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோலெல்லாம் சீவிட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு செய்யும்போது சட்னி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தக்காளியோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா 2லேருந்து 3 தக்காளி வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அரை கப் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது சட்னி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் சேர்த்து கூட நீங்கள் சட்னி செய்யலாம். மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் 1/4 கப் அளவு கொத்தமல்லியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்துட்டு முழுமையாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வதக்கி விட்டிங்கனாவே போதும். இந்த அளவுக்கு கொத்தமல்லி வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ 1/4 கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1/4 ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பொருட்கள் எல்லாமே முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா டேஸ்டியான இந்த கொத்தமல்லி சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DM Rainbows கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.